சிறகடிக்க ஆசையில் நீங்கள் டீயில் சக்கரை போடலாம்னு நீங்கள் அக்கறையை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லி ஒரு லவ் சீன் வச்சாங்கல்ல, அதெல்லாம் பார்த்து யார் சந்தோஷப்பட்டீங்கன்னு சொல்லிட்டு கீழே comment ல சொல்லுங்கள். அந்த டைலாக்லாம் யாருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். சிறகடிக்க ஆசையில் இந்த வாரம் ஃபுல்லாக வந்து பூ கட்டுற சீனே தான் வச்சிருப்பாங்க போல இருக்குது. பூ கட்டும் போது எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. கீழே போய் குல்ஃபி வாங்கிட்டு வராங்க. குல்ஃபி வாங்கிட்டு வந்து எல்லாரும் சாப்பிட்றாங்க. மீனா வந்து குல்ஃபி சாப்பிட்ற நேரத்தில் நான் ரெண்டு மாலையை கட்டுவேன், நான் எதுக்கு குல்ஃபி சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அப்போ வந்து நம்ம முத்துவே ஊட்டி விடுறாரு. அது ஒரு நல்ல சீனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே மாலை கட்டிட்டு இருக்காங்க. நிறைய மாலை வந்துருச்சு. இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு ரெஸ்ட் தேவைப்படுது. சரி எல்லாரும் ஒரு ஒன் ஹவர் தூங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தூங்கிட்டாங்க. ஆனால் மீனா மட்டும் இல்லை நான் ஐநூறு மாலை வர வரைக்கும் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து கட்டிக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் தூங்குறாங்க, நம்ம மீனா மட்டும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. முத்துவும் தூங்காமல் இருக்காரு. சரி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காளே, அவளுக்காக ஒரு டீ போட்டு வருவோம்னு சொல்லிட்டு முத்துவே போய் டீ போட்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குறாரு. மீனா கொடுத்துட்டு அவரும் டீ குடிக்கலான்னு போறாரு. அப்பதான் பார்க்குறாரு, ஐயோ சக்கரை போட மறந்துட்டேன்னு சொல்லிட்டு போய் மீனா கிட்ட கேட்குறாங்க, ஏன் நானே சக்கரை போடல, ஆனால் சக்கரை போடாத டீ இவ்வளோ ரசிச்சு குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்ட உடனே மீனா சொல்றாங்க, இந்த டீல நீங்கள் சக்கரை போடல அக்கறையை போட்டிருக்கீங்க, நீங்கள் காட்டுற அக்கறையே எனக்கு போதும்னு சொல்லி சொல்கிறாங்க. சூப்பர் சீனாக இருக்குது. இதுதான் வந்து இந்த ப்ரொமோவில் வந்துச்சு. அடுத்த வாரம் ஃபுல்லாக இதை வச்சு தான் ஓட்டுவாங்க போல இருக்குது. எப்போ தான் வந்து இந்த பூ கட்டி முடிச்சு இந்த மாலைக்கான காசு ரெண்டரை லட்சம் ரெண்டு லட்சத்தை வாங்க போகிறாங்கன்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.